ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, நாம் வணங்கும் தெய்வத்தை நாம் முழு நம்பிக்கையுடன் இறுக பற்றி கொண்டால் எப்படியெல்லாம் நமக்கு அருள் கிடைக்கும் என்பதற்கான பதிவு இது. எது நடந்தாலும் ஆண்டவன் இருக்கிறான் என்ற அஞ்சாத மனம் வேண்டும். எங்களது வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் ஏராளமாய் இருக்கின்றன. அதில் ஒரு சிலவற்றையே உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம் என்று வாழ்ந்திருந்தால் அம்பிகையே ஆருயிரே என்ற இந்த ஒளிபரப்பு தளத்தை ஆரம்பித்திருக்க மாட்டோம். இறை உணர்வோடு இணைந்த வாழ்க்கையாய் இருப்பதால் இந்த கலிகாலத்திலும் தெய்வ திருவிளை திருவிளையாடல்கள் எங்களது வாழ்வில் நிறைய இருப்பதாலும் இதை எங்களால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. எங்களுக்குள் நிகழும் இறை உணர்வுகள் நிறைய பேருக்கும் இருக்கும். எங்களுக்கு சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது, சொல்கிறோம், அவ்வளவுதான். இந்த ஒளிபரப்பு தளம் ஒழுங்காய்தான் போய்கொண்டிருந்தது. திடீரென்று எனது கணவருக்கு கண்களில் தொந்தரவு வந்தது. மருத்துவரிடம் சென்றால் தலையில் ஒரு பிரச்சனை, அதனால்தான் பார்வை நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது, கட்டாயம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். வயதான காலத்தில் இப்படி ஒரு சோதனையா என்று சில நொடி வேதனை அடைந்துவிட்டு, என் தாய் இருக்கிறாள், அவருக்கு அவர் உயிராய் வணங்கும் ஈசன் இருக்கிறார் என்று எண்ணி இப்பொழுது என்ன ஆகிவிடப் போகிறது என்று மனம் கலங்காமல் இருந்தேன். அறுவை சிகிச்சைக்கான நாளும் வந்தது. எங்களை பார்த்து மருத்துவர் கேட்ட கேள்வி இதுதான்: எவ்வளவு பெரிய அறுவை சிகிச்சை நடக்கப் போகிறது, அதை பற்றி கவலைப்படாமல் சாதாரணமாய் இருக்கிறீர்களே என்று கடிந்து கொண்டார். அவரிடம் தெய்வத்தை இறுக பிடித்திருக்கிறோம் என்று சொல்ல முடியுமா? மிகவும் மன உறுதியுடன் இருந்தேன். என் உறவுகள்தான் மனமுடைந்து போனார்கள். என் மூத்த சகோதரிக்கு இந்த கவலையால் உடல்நிலையே பாதித்துவிட்டது. இருந்தாலும் இவள் எப்படியும் சமாளித்து விடுவாள் என்று சொன்னார்கள். என் நட்பு வட்டங்களும் இதையே சொன்னார்கள். ஆனால் எனது கணவரின் நட்பு வட்டத்தில் சிலர் என்னிடம், தலையில் அறுவை சிகிச்சை நடந்தால் இனிமேல் குழந்தை போல மாறிவிடுவார், நீங்கள்தான் அவரை பத்திரமாய் இனிமேல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று என் மன உறுதியை குலைத்தார்கள். அறுவை சிகிச்சைக்கான நாளும் வந்தது. நெற்றியினுள்ளே அந்த பிரச்சனைக்கு மூக்கின் வழியாக செய்வோம் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் அவருக்கு பழைய நினைவுகள் வருகிறதா என்று பேச்சு கொடுத்து கொண்டே இருங்கள் என்று கூறினார்கள்.
நானும் ஈஸ்வரனிடம் என் கணவருக்கு மூன்றாவது கண்ணை, அதாவது ஞானக்கண்ணை திறக்கிறாயோ ஈஸ்வரா, அதை நல்ல முறையில் நடத்தி வை ஐயனே என்று மனமுருக வேண்டினேன். அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. நான் மனம் கலங்கி, தாயே நீதானே எங்களுக்கு துணை என்று வேண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் நடுத்தர வயது சுமங்கலி பெண் ஒருவர் அமர்வதற்கு இடமிருந்தும் அமராமல் என்னருகில் வந்து கழிவறைக்கு வழி கேட்டார். நானும் சொன்னேன். ஆனாலும் அவர் செல்லவில்லை. அவர் என்னருகிலேயே நின்றிருந்தார். திரும்ப திரும்ப இதையே கேட்டுக்கொண்டிருந்தார். கை நிறைய கண்ணாடி வளையல்கள் வேறு அணிந்திருந்தார். நெற்றியில் நிறைய பொட்டும் பூவுமாய் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தார். மருத்துவமனைக்கு வந்தவர் இவ்வளவு வளையல்களையா அணிந்திருப்பார் என்று சந்தேகத்துடன் பார்த்துவிட்டு நான் அமர்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் எங்கே சென்றார் என்றே தெரியவில்லை. அறுவை சிகிச்சை முடியும் தருவாயில் இதெல்லாம் நடந்தன. வந்தது யாராயிருக்கும்? என் தாயல்லவா என் அருகில் இருந்தது. அறுவை சிகிச்சை நடந்து நான்கு நாட்கள் கழித்து திருவாசகத்தை சொல்லுங்கள் என்று என் கணவரிடம் கேட்டேன். நமச்சிவாய வாழ்க என்று ஒரு வரி விடாமல் சொன்னார். மருத்துவர் வந்து ஞாபகமெல்லாம் நன்றாய் வருகிறதா என்று கேட்டு விவரம் அறிந்து இனி ஒன்றும் கவலை இல்லை என்று மருத்துவர் ரூபத்தில் தன்வந்திரி பகவான் சொன்னார். தெய்வத்தை இந்த அளவு கொண்டாடுகிறார்களே, இவர்களுக்கு இப்படியா என்று கேட்டவர்களும் உண்டு. முன் செய்த தீவினையின் பயனாய் சிரமங்கள். நம் குழந்தைகள் முன்பிறவியில் நம்மை நல்ல முறையில் வணங்கவும் செய்திருக்கிறார்களே, அந்த நல்வினையால் இந்த குழந்தைகளுக்கு அருகிருந்து உதவுவோம் என்று தெய்வம் நினைத்து விடுகிறது. அவ்வளவுதான். நண்பர்கள் சொன்னது போல் அவர் குழந்தை போல் மாறவில்லை. மிகவும் சுறுசுறுப்பாய் இருப்பவர் கொஞ்சம் நிதானமாய் தனது வேலைகளை செய்கிறார். கணீரென்று இருக்கும் குரல் சிறிது குறைந்திருக்கிறது. என் நட்பு வட்டம் என்ன சொல்கிறது என்றால், சிவனுக்கு பூஜைகள் செய்தார் அல்லவா, அந்த சிவன்தான் இவரை மீண்டு வர வைத்திருக்கிறார் என்றே சொல்கிறார்கள். சேர்ந்தே பயணித்து விடுவோம் என்ற முடிவில் நான் இருக்கிறேன். அவருக்கு ஓய்வு வேண்டும் என்பதாலேயே அவரது பதிவுகளை நான் சில சமயம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, நம் அனைவருக்கும் அம்மையும் அப்பனுமே துணை. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.